அஞ்சு முட்டாய் சேலை கட்டி
அண்ணா வாங்கிலையோ அம்மா மாரே, அண்ணா வாங்கிலையோ, அண்ணா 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 வாங்கிலையோ அம்மா மாரே, அண்ணா வாங்கிலையோ.
அண்ணனா
ஓ அண்ணா,
ஏதோ அண்ணன் விற்கிறானா?
நான் சொன்ன வார்த்தை கேட்கும் அண்ணமே, அண்ணனே அண்ணனே, இந்த அண்ணன் பச்சை வாங்குவதாரு. அண்ணா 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 வேணுங்களா? அண்ணா பச்சை
அண்ணனெல்லாம் எனக்கு வேணாம்.
அண்ணா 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 வாங்கியோ அண்ணா அண்ணா.
வாங்கலாம், யாருன்னு கேட்கலாம்.
யாரு பாவ கேட்கலாம் கேளு.
யாருங்க நீங்க?
அதாவதுங்க,
ஆ,
இந்த ஊர் ஊரா சென்று இந்த அன்னத்தை வைத்து அதாவது ஜீவனம் வளர்த்து கொண்டு வருகிறேங்க.
ஆ ஆ ஓ, இது உங்க அண்ணனா?
அண்ணன் அன்னப்பச்சம், அதாவது ஒரு பறவை.
அன்னப்பறவை.
ஆமா, அன்னப்பறவை.
ஆ ஆ சரி.
இது அழகிலே சிறந்தது.
ஆ இல்லை கருப்பா காக்காய் மாதிரி தெரியுது.
யாருக்குமே உன் கண்ணு செத்து போன பூனை கண்ணுக்கு அப்படித்தான் தெரியும்.
கொஞ்சம் பெயிண்டில் விழுந்துருச்சு, பெயிண்ட் செட்டில் விழுந்துருக்கும்.
ஆ ஆ அதான் அதான் அதான்.
இது ஆடுனா ஆடு, பாடுனா பாடு, பேசுனா பேசும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ அப்படியா?
நாம் என்னென்ன சொல்றோமோ அத்தனையும் செய்யும். ஆமா, இதை வச்சுதான் இதை ஆட சொன்னா ஆடு.
பாடுறா. ஆ ஆ ஆ
அதை பார்த்து விட்டு இந்த நாட்டுக்கு சொந்தக்காரங்க மகாராணி இளவரசி அவங்க கொடுக்கக்கூடிய பொன் பொருளை வைத்து இந்த நான் வாழ்ந்து கொண்டு வரேன்னா.
ஆ ஆ ஆ ஏடா தம்பி, இது மாதிரி அன்னப்பறவைன்னா நம்ம இளவரசிக்கு பவளக்குடி அழகு ரொம்ப பிடிக்கும், விளையாடுறதுக்கு பிடிக்கும்.
ஓய். ஆ, ஆமாம், ரொம்ப பிடிக்குண்ணா. ஆமாம்.
ஏன்னா தனியாகவே இருக்கிறதுனால இந்த பறவையை வச்சு விளையாடலான்னு ஆசையாக இருக்கும்.
ஆ, ஆமாம்.
உங்க நாட்டுக்கு அதாவது இளவரசி இருக்கிறா.
ஆமாம், அதாவது அந்த அம்மா பேர் பவளக்கொடி.
சரி சரி.
அந்த அம்மாவுக்குன்னா இது ரொம்ப பிடிக்கும்.
ஆ ஆ அப்படியா?
அங்கே வேணா போய் கேட்டு பாரு. இல்லை வேணா நீ கிளம்பு கிளம்பு.
ஏ இது வா. வந்தது வந்துட்டேன், வெறும் கையில் எப்படி போறது?
ஆ சரி.
அந்த மகாராணி பார்த்துட்டு அந்த அம்மாவுக்கு விருப்பம் இருந்தா ஏதோ கையில் உண்டான்னு கொடுக்கட்டும், இல்லைன்னா நான் போயிடுறேன்.
ஆ ஆ அப்படியா?
ஆமா ஆமா.
இளவரசியை பார்க்கணுங்கிற ஏட்டா கூட்டிகிட்டு போய் விடலாமா?
ஆ, அண்ணன், அதான் அண்ணன் வைக்கிறாருல்ல,
அதுதான்.
அடி என்னடி சத்தமாகுது?
கொண்டு கொடுத்துடலாம்.
ஆ வர்றேன்.
அம்மா என்னடி சத்தமாகுது?
அண்ணா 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 வாங்கலையோ அண்ணா வாங்கலையோ
அம்மா
அண்ணா வாங்கலையோ அண்ணா வாங்கலையோ.
சாதிமார்களா, அன்னம் வாங்கலையோ அன்னம் என்று, அன்னமோ அன்னம் என்று அன்னத்தை யாரோ அதாவது விலை கூறி வருவது போல தெரிகின்றது.
ஏமா? ஆமா ஆமா விற்கிற. ஆமா. ஆ ஆ இந்த கூட்டிட்டு வரமா.
அவங்க யாரு என்ன என்று அரண்மனைக்குள்ள கூட்டிட்டு வா.
மகாராணியம்மா கூப்பிடுறாங்க பாங்க.
கூப்பிட்டாங்களா?
ஆமாங்க.
அம்மா வணக்கம்.
இருக்கட்டும். அதாவது எனக்கு அன்னப்பச்சி என்றால் மிகவும் பிடிக்கும்.
ம் ஆ ஆ சரி.
உங்களை அதாவது உங்களை பார்த்தா அன்னப்பிடாரன் போல் தெரிகின்றது.
ஆ ஆமா ஆமா ஆமா.
கையிலே அன்னப்பச்சி வைத்திருக்கிறீர்கள்.
மோ, இது அண்ணன் பச்சியா?
இது என்ன எத்தனை வளாகம்?
நீ யார் பாக்கா?
காக்கா குஞ்சு.
இது காக்கா குஞ்சு.
அம்மா இது எது விலைக்கு கொடுப்பதில்லை.
இது எத்தனை வளாகம்?
இது ஆடு என்றால் ஆடு, பாடு என்றால் பாடு, பேசு என்றால் பேசும். நாம் என்னென்ன சொல்றோமோ அத்தனை செய்யும்.
அப்படியா? என்ன சாப்பிடும்?
என்ன என்னடா சாப்பிடும்?
வவுத்துக்கு பீத்திங்க கேக்குறாரு பாரு கேள்வி.
பால் பழம் எது கொடுத்தாலும் சாப்பிடுமா.
அப்படியா?
ம் எதில் வைக்கிறதா?
அது எதுல வைக்கணும்?
தட்டில் தான் வைக்கணும்,
பாப்பா கிண்ணி,
குழாயில வைக்கணும்.
பாப்பா கிண்ணியில் வைக்கணும்.
கிண்ணியில வைக்கணுமா?
இது எங்க தூங்கும், என்ன சாப்பிடும், எதுல வச்சு சாப்பாடு கொடுக்கணும், இதெல்லாம் சொல்லு.
அதாவது தனியா படுக்காது.
சரி.
பொம்பளைங்கன்னா அவங்க கூட போய் படுத்துக்கும்.
அப்படியா?
ஆமா, பெண்கள்னா ரொம்ப பிடிக்கும்.
சரி.
ம் ஆ ஆமாம்மா.
ஓஹோ, அது மட்டும் இல்லாம
என்ன ஆகுது?
அது
சரி இருக்கட்டும்.
ஆ
இது வந்து விலை மதிப்பு வந்து கிடையாது.
விலைக்கெல்லாம் கொடுக்கறது இல்லம்மா. இது கொடுத்துட்டா அந்த கொடுக்கக்கூடிய பணம் காசு வைத்து இருக்க வரைக்கும் செலவு பண்ணிடுவோம்.
ஏ ஓ, இதை வச்சுதான் வயிறு ஜீவனம் பண்றேன்.
அதுக்கு மேல நான் என்ன செய்ய முடியும்? ஆமா ஆமா.
சரி, இது ஒரு நாள் மட்டும், ஒரு இரவு, ஒரு நாள் இந்த அன்னப்பச்சி வைத்து விட்டு அடுத்த நாள் காலையில, மறுநாள் காலையில வந்து வாங்கிட்டு போக முடியுமா?
ஆ ஆ ஆ ஆ அப்படியெல்லாம் முடியாதம்மா. இருந்தாலும் நீ ஆசைப்பட்டுட்டீங்க. அப்படி கொடுப்பதா இருந்தா இன்னைக்கு என்ன நேரமோ? ஏ மணி என்றா
ஓய், நேற்று நேரம் தான்.
நேற்று நேரம் தான்.
9 மணி ஆகுது.
சரி.
நாளைக்கு 9 மணிக்கு வருவேன். அதை போய் கொடுத்துடணும்.
அப்படியா?
ஆமா, நான் கேட்ட மாதிரி கொடுக்குறேன் அப்படின்னு சத்தியம் பண்ணு.
சரி ஆகட்டும். சத்தியமா?
ஆமா, இந்த அண்ணன் பச்சி கொடுக்கலனா நான் சொல்ற மாதிரி நீ செய்யற அப்படின்னு சத்தியம் பண்ணு.
ஏங்க அண்ணன் போச்சு, உங்க அண்ணன் போச்சியா அவங்க அண்ணன் போச்சியா?
என்னடா இது வம்பா இருக்குது? நானே ஒரு
அன்ன பொச்சில்ரா செவிட்டு முண்டமே.
ஆ,
அன்ன பச்சி பறவை, அன்ன பறவை.
அண்ணன் பச்சியா? சரி சரி.
அன்னப்பிடாரரே, நானா ஒரு நாடாளக்கூடிய ஒரு இளவரசி.
ஆ ஆமா.
அப்படி இருக்கும்போது இந்த அன்னப்பச்சி வைத்து 5க்கும் 10க்கும் வயிறு ஜீவனம் பண்றவங்க நீங்க.
ம் ம் ஆமா.
இந்த உங்களுடைய அதாவது சோத்தில் நான் மண்ணள்ளி போட மாட்டேன்.
சரி.
நாளை மறுநாள் இதே நேரத்திற்குள் இந்த அன்னப்பச்சி தந்து விடுகிறேன்.
ஆ ஆ இது சத்தியம்.
சத்தியம்.
ஆ இந்தா, நாளைக்கு 9 மணி இந்த காக்கா குஞ்சி வச்சிரு.
ஆகட்டும் ஆகட்டும். அம்மா, ஏனென்று தெரியவில்லை, எனக்கு நித்திரை ஆகின்றது, தூக்கம் வருகிறது.
ஏமா? ஆ ஓஹோ, தூக்கம் வருதுங்களா? சரி சரி.
அழகிய பஞ்சனை அலங்கரித்து நான் நித்திரை இருக்கணும்.
ஆ ஆ ஆ பஞ்சனை எடுத்து போடுறது.
திரையிட்டு பஞ்சனை அலங்கரிக்க வேண்டும்.
கரெக்டா புரியுது.
எப்படி
ஏமா படுத்துட்டு ஊமுறையா?
ஏய் தூங்குற பிள்ளைய என்னடா கேள்வி கேட்குற?
படுத்து தூங்குறியாங்கிறேன்.
இந்த அன்ன பச்சையோடு நான் சிறிது நேரம் விளையாடி விட்டு நான் நித்திரையாக வேண்டும்.
ஆமா நான் தூங்குமா.
ஆகட்டும்.
தூங்குமா
பாவம் மகராஜ்.
அண்ணா அண்ணாட போய் நின்று போய் ஏதாவது தெரியுதானே?
ஆ ஒன்றும் தெரியலடா.
இப்போ தெரியும் பாரு நல்லா ஜன்னல் வழியா.
ஆஹா தெரியல.
ஆ
ஆஹா
அந்த அம்மா இப்போ என்ன பண்ணுது?
அந்த அம்மா அம்மனத்தோட இருக்கிற மாதிரி தெரியும்.
ஏய் நாசமாக போனவனே
இல்லை அந்த அம்மா படுத்து போகுது, தூங்குது.
படுத்து சரி
அந்த
நல்லா பாருண்ணா.
நல்லா திறந்து பண்ண.
அன்ன பச்சியும் காணுமே.
அண்ணன் போச்சு அடியில் இருக்கும் பாருண்ணா.
ஓஹோ அதான் அது என்னமோ என்னமோ நோண்டுற மாதிரி தெரியுது.
அண்ணன் பூச்சி அங்கே இருக்குதுண்ணா. ஆமாம்.
அண்ணன் போச்சியா?
நமக்கு எதுக்குடா, நான் அந்த பக்கம் போகிறேன்.
எதுக்கு பெண்ணை ஏன் பேசிட்டு இருக்கிறது வீணு?
அதான் அதான் போயிட்டோம்.
ஆ காவலுக்கு எப்படியோ போட்டு போ.
ஆ
இதோ இப்பொழுது இந்த பவளக்குடியானவள் என்னை தரைக்குறவாக பேசிவிட்டாள். அதனாலே அந்த மாயுடைய துணை கொண்டு ஒரு அன்னமாக உருவத்தை மாறி நான் இருந்தேன்.
ஆ ஆ
இப்பொழுது ஆளாகப்பட்ட அர்ஜுனாக உருவத்தை மாறி வந்திருக்கிறேன்.
ஆ
எப்படியாவது இவள் மேலே நான் ஆசைப்பட்டு விட்டேன். அதனாலே இவளை விடக்கூடாது. ஒரு நாளாவது ஒரு நாள் இவளிடத்துல நான் இணைக்க வேணும்.
ஆ ஆ
போட்டு என்னுடைய தேவியா முத்தவள்ளி கொடுக்க வேண்டாம் என்னுடைய தேவியா. கண்ணேடு காலு போட்டு என்னுடைய தேவியாலே. ஆஹா ஆஹா அடாடாடாடாடாடாடா.
ஏமா
அம்மா, நான் யார் முகத்திலும் விழிக்க மாட்டேன்.
ஏமா ஆமா.
காலையில் எழுந்தவுடன் நீல கண்ணாடியில் தான் முகம் விழிப்பது வழக்கம்.
ஆ ஆமா.
கண்ணாடி எடுத்து வாருங்கள்.
போட்டுட்டாரு.
ஏமா
என்னடி இது ஆச்சரியமாக இருக்கின்றது.
ஏதோ ஒரு மாற்றம்.
என்னாச்சு?
என்னுடைய அதாவது ஆடை எல்லாம் கலைந்திருக்கின்றது.
ஆஹா.
முகத்திலே நான் அதாவது செய்த அலங்காரங்கள் கோலமெல்லாம் கலைந்திருக்கின்றது.
ஆ ஆ ஆ
என்னுடன் அதாவது படுத்திருந்த அன்ன பட்சியை காணவில்லை.
ஆ காணவில்லை.
என்ன ஒரு விசித்திரமா இருக்கிறது.
அதானே.
என்னுடைய உடம்பெல்லாம் ஏதேதோ செய்கின்றது.
ஐயோ.
உடனே இருந்த தாதிமார்கள் நீங்கள் தான்.
ஆ ஐயோ அம்மா, எனக்கு தெரியாதம்மா.
உங்களுக்கு தெரியாம என்னடி நடந்தது? யார் வந்தார்கள்? என்ன என்ன நடந்தது?
ஐயோ ஐயோ, நான் நீங்க படுத்தணும், நானும் போய் படுத்துக்கிட்டேன்.
அப்படியா?
ஆமாம்மா.
இங்க இருந்த அன்னபட்சி எங்க?
அன்னப்பூச்சி காணுமே. ஏ அன்னப்பூச்சி பாத்தீங்களா?
அப்படியா? வாங்க வந்து நான் வருங்க.
இவன் வேற வந்துட்டான்.
இளவரசி, இதோ நேரம் 9 மணி. நேற்று இன்னார நேரம், அதனால நேற்று கொடுத்துட்டு போன அண்ணா பறவை, அந்த அண்ணன் பறவை கொடுக்க நான் நேரமாவது அடுத்த நாட்டுக்கு போகணும்.
அப்படியா? அப்படியா?
ஆமா.
ஐயா, நீங்கள் கொடுத்ததை போல அந்த அன்னபட்சியை இன்றைய தினமாக கொடுக்கலாம் என்று எண்ணிருந்தேன்.
ம். ஆ ஆ சரி.
நேற்று ஒரு தினத்துல என்னிடத்துல விட்டுட்டு போன அன்னப்பட்சி நான் கண்விழித்து பார்த்த உடனே காணாமல் போய்விட்டது.
ஆ ஆ ஆ. ஐயோ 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 ஐயோ, போச்சே அண்ணன் பச்சி போச்சே, அண்ணன் பச்சி போச்சே. இதை வச்சுதான் இத்தனை நாளா நான் வாழ்ந்து வந்தேன், அதுவும் போயிருச்சே.
என்ன பண்றது?
அன்னப்படாரரே, ஒருபோதும் அதாவது அழுக வேண்டாம்.
ஆ ம்.
இந்த அன்னப்பட்சி இல்லை என்றாலும் எத்தனையோ அன்னப்பட்சி
ஆ ஆ.
ஆமா.
உங்களுக்கு நான் வந்து வாங்கி தருகிறேன்.
அதெல்லாம் முடியாது.
எத்தனை வராகம் இருந்தாலும் சரி, எத்தனை ரொக்க ரோஜனம் செல்வங்கள்.
ஆ. அதாவது எத்தனை பண காசு கொடுத்தாலும் சரி, எத்தனை அண்ணன் கொடுத்தாலும் அதெல்லாம் எனக்கு தேவையில்லை.
ஆமா
ஆ
நான் கொடுத்து என்ன அண்ணன் பச்சி அண்ணன் பறவை எனக்கு அதே தான் வேணும். இல்லைன்னா இந்த ஊருக்காரங்க தருமுக்காரத்தை கோயில் பூசாரி அத்தனை பேருக்கு கூப்பிட்டு நான் அதாவது நியாயம் வச்சிருப்பேன்.
நாயே வச்சிரு.
தாதிமார்களா, இந்த அன்னப்பச்சியை ஓரிரவு தங்க விட்டு மறுநாள் காலையில கொடுத்து விடுகிறேன் என்று சத்தியம் செய்திருக்கிறோம்.
ஆமா.
இப்பேற்பட்ட காரியம் நடந்து விட்டது.
என்ன பண்ணலாம்?
இதுக்கு என்ன
ஓ கோயில் பூசாரியோ, ஓ தருமுகார்த்தோ,
இரு இரு. ஆமா இரு, இருப்பா இருப்பா. நாங்க ஏதாவது யோசனை பண்ணி போறோம்.
எனக்கு கொடுத்தாவனு எனக்கு சத்தியம் பண்ண இல்ல, அந்த சத்தியத்தை காப்பாத்து.
நான் செய்த
இல்லைன்னா நான் போய் ஊருக்காரங்கிட்ட சொல்லிடுவேன். ம்.
அன்னப்படாரரே, நான் செய்த சத்தியம் உண்மைதான்.
ஆ
ஆனால் இந்த இடத்துல இருந்த அன்னப்பச்சி எங்க சென்றதுன்னு தெரியவில்லை.
ஆ.
நீங்கள் எதை சொன்னாலும் கட்டுப்படுறேன்.
அப்படியா?
உங்களுக்கு இப்ப என்ன வேணும்?
இந்த அண்ணன் பச்சிக்கு நான் சத்தியம் வாங்கினல்லவா, என்னுடைய மச்சன் இருக்கிறான் மைத்துன, அவனை நீ கல்யாணம் பண்ணிக்கணும்.
ஆமா, சரி. இந்த அன்னப்பச்சி எனக்கு வேண்டாம்.
ஆ
இந்த அன்னப்பச்சி என்னிடத்துல கொடுக்க வேண்டும்.
ஆ ஆ ஆ.
இல்லைன்னா நான் சொல்றதை கேட்கணும் அப்படி என்று சத்தியம் பண்ணது உண்மைதான்.
ஆமா ஆமா.
அதனால உங்களுடைய மைத்துனரை நான் கல்யாணம் செய்ய வேண்டுமா?
ஆ. உண்மைதான்.
யார் அவர்?
ஆனாலும் அழகவண்ணன், அதாவது இந்திரபிரச நாட்டை ஆண்டு வரக்கூடிய ஆனாலும் அழகவண்ணன் அர்ஜுன மகாராஜன்.
அவர் எந்த நாட்டு அரசர்? அப்படியா?
ஆமா.
அவனை கூட்டிட்டு வர, நீ பாரு, நீ கல்யாணம் பண்ணிக்கோ.
அர்ஜுனனா?
ஆமா.
அவரா உங்களுடைய மைத்துனர்?
உண்மை.
ஓஹோ, இதற்கு நான் ஒருபொழுதும் சம்மதிக்க மாட்டேன்.
அப்படின்னா ஊர்க்காரங்கிட்ட நாயை வச்சிருவேன். நீ சத்தியம் பண்ணில, அந்த சத்தியத்தை காப்பாத்து.
உன்னை பார்த்தால் அன்னப்பிடாரன் போல் தெரியவில்லை. உண்மையாக சொல்லி யார்?
நானா?
ஆமா.
நான் யார் என்று தெரியவில்லையா?
தெரியவில்லை.
இதோ வைகுந்தத்தை, அதாவது சங்கு துபாரி ஆண்டு வரக்கூடிய ஹரி பரந்தாமன் கோபால கண்ணனோ என்னுடைய பேர்.
அப்படியா?
ஆமா.
ஓட்டு ஓட்டு.
தங்கா,
ஓட்டுனதுக்கு அப்புறம் அடிக்கிறதா இல்லையா?
அம்மா,
ஓட்டுனதுக்கு அப்புறம் அடிக்கிறதா இல்லையா?
அண்ணா,
அண்ணன் பிடாரனாக வந்தது இந்த மாயவன்டா.
நீங்களா? அப்படியா?
ஆமா.
இது என்னடா ஒரு விசித்திரமாக இருக்கின்றது. அப்ப அண்ணன் பிடாரனா வந்தது நீங்கன்னு சொல்றீங்க. நேற்று இரவு என்னோடு இருந்த அண்ணன் பச்சை யாரு?
அண்ணன் பச்சைதான், ஆனால் அழக மன்னன் அர்ஜுன மகாராஜன்.
அர்ஜுன மன்னனா?
ஆமா.
அப்பொழுதே சந்தேகப்பட்டேன். பவளக்காட்டிலே கலந்து வந்து கடித்து, அதாவது இறந்ததை போல நடித்துக் கொண்டிருந்தான் அந்த அர்ஜுனன்.
ஆமா.
அவனை என்ன செய்தேன்? அதாவது காட்டிலே உள்ள காட்டுக்கொடி ஊனாங்குடியை அதாவது பிடுங்கி கை காலைகளை கட்டிவிட்டு நான் உடனடியாக புறப்பட்ட பொழுது அந்த கட்டுக்கொடியெல்லாம் கட்டி அவிழ்த்து விட்டான்.
ஆமா.
உடனடியாக ஆணை கட்டு சங்கிலியால கட்டி விட்டோம், குதிரை கட்டுகின்ற சங்கிலியால கட்டினோம்.
சரி.
அத்தனை கட்டையும் அவிழ்த்து விட்டான்.
சரி.
அதன் பிறகு என்ன செய்தேன்?
ஆமா.
ஆ ஆ
என்னுடன் பிறந்த சரபலிய என்னுடைய சரவளியால கட்டினேன். அந்த சரவளியை கட்டின உடனே நான் கட்டிவிட்டு அரண்மனைக்கு வருகின்ற பொழுது, அம்மா என்னுடைய தந்தையார் இந்த சரவளி இல்லாமல் சென்றா நம்மளை அடிப்பாரே, தந்தையார் பேசுவாரே என்று சொல்லி மறுபடியும் இந்த சரவளியை வாங்குறதுக்கு என்னுடைய தாதிமார்கள் அனுப்பினேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆமா.
சரி.
அப்படி என்ன சொன்னா, இந்த சரபலியை கட்டினவளை அவளுடைய கழுத்துல நான் தாலி கட்டாமல் விட மாட்டேன் அப்படின்னு என்னுடைய தாதி இடத்துல சொன்னானா அந்த அர்ஜுனன்.
ஆமா, உண்மைதான்.
இது உண்மையா? அப்பொழுது நேற்று தினத்துல வந்த அண்ண பச்சிவோ அந்த அர்ஜுனன், நீங்கள் தான் அந்த பெண்ணாக வடிவம் கொண்டவரா?
ஆமா. ஆமா, அந்த கிருஷ்ணவேணியாக வந்தது நான் தான்.
ஓஹோ,
சரி.
இதெல்லாம் உங்களுடைய நாடகம்.
ஆமா, ஏனென்றால் அவன் உன் மீது ஆசைப்பட்டு விட்டான்.
எதற்காக? சரி,
இந்த பெண்ணை நான் திருமணம் செய்ய வேண்டும் என்று சொன்னான். அதனால்தான் அந்த கிழவனாக கிழவியாக உருமாறி அந்த அதாவது கதண்டு வந்து கழித்தது போல உருவத்தை மாறி நாங்க அந்த காட்டிலே படுத்திருந்தோம் அம்மா.
அப்படியா?
ஆமா.
நீங்கள் இந்த பவளக்காட்டிற்கு வரக்கூடிய விஷயம் என்ன?
விஷயம் என்றால் அதாவது ஆனால் அழக மன்னனுடைய மகனாகிய புலேந்திரனானவன் அதாவது ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை நாள்.
எதற்காக வந்தீர்கள்? சரி
அந்த விடுமுறை நாளிலே அதாவது பல பாலர்களோடு சேர்ந்து விளையாடி கொண்டிருந்தார்கள் ரத போட்டி வைத்து.
சரி.
அந்த ரத போட்டி நான் கொடுத்த நீல ரதமாது பரிசாக புலேந்திரனுக்கு கொடுத்திருந்தேன்.
சரி.
அந்த ரத போட்டியிலே குண்டாங்கல் ரதமாக மோதி அந்த குண்டாங்கல் ரதத்தை, அதாவது நீல ரதம் உடைந்து போய்விட்டது.
ஓ, நீங்கள் வந்து கொடுத்த ரதம் உடைந்து விட்டது.
ஆமா,
மாமன் கொடுத்த ரதம் உடைந்து விட்டது என்று சொல்லி.
ஆமா. அந்த இடத்திலே அழுது கொண்டு இருக்கும் பொழுது அவனுடைய நண்பர்கள் அனைவற்ற பேரு, அதே புலேந்திரா எதுக்காக அழுகிறாய்? போய் போய் நீல ரதம் தானே உடைந்து விட்டது, பவள ரதமா உடைந்து விட்டது அப்படி என்று கேட்க,
சரி.
அடேங்க அப்பா.
அப்படி என்றால் இந்த உலகத்திலே விலை மதிப்புள்ள பவளந்தால் உலகத்திலே விலை மதிப்புள்ளாத பொருளா?
ஓ
அப்படி என்றால் இன்று ஞாயிற்றுக்கிழமை வருகின்ற 8ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை உள்ளாக அந்த பவளம் எங்கிருந்தாலும் சரி அந்த பவளத்தை கொண்டு வந்து பவளத்தால் ரதம் செய்து நான் ஓட்டவழியினால் அல்லிக்கு அர்ஜுனுக்கு பிறந்து என்னுடைய பேர் புலேந்திரன் என்று இந்த மாயவன் மீது சத்தியம் செய்து விட்டார்.
ஓஹோ ஓ, 3 திங்கள் 6 பொழுதிற்குள்ளாக நான் இந்த அதாவது தென்மதுரை வீதியில பவளத்தால் தேரை ஓட்டவில்லை என்றால், அதாவது அல்லிக்கு அர்ஜுனுக்கு பிறந்த அப்படின்னு சபதம் வைத்திருக்கிறான்.
ஆமா, ஆமா, என் பேர் புலேந்திரன் இல்ல, இது மாயவன் மீது சத்தியம் என்று சொல்லி என் மீது சத்தியம் செய்து விட்டார்.
சரி.
அதனால என்னை அழைத்து கேட்டார்கள், மாமா பவளம் இருக்கும் இடம் எனக்கு தெரியாது, எங்க மாமா இருக்குதுன்னு கேட்டார். சேராம்பு தேசத்திலே நாட்டிலே பூரா பவளம் விளையும் பூமிடா அப்படி என்று இங்கே அழைத்து வந்தேன்.
இந்த அகில உலகத்தில் பவளம் விளைகின்ற பூமி இந்த சேராம்பு தேசம்.
ஆமா ஆமா
அந்த பவளத்தை எடுப்பதற்காக பவளக்காட்டிற்கு வந்தீர்கள்.
ஆமா. அப்படி இந்த பவள காட்டுக்கு சொந்தக்காரி நீ, உன்னை சொந்த அதாவது சொந்தம் கொண்டு அதாவது திருமணம் செய்து விட்டால் இந்த பவளம் அனைத்துமே அவனுக்கு சொந்தமாகி விடவலா?
ஆமா, அது மட்டும் இல்லாம எங்களுடைய நாட்டிற்குள் எங்களுடைய அனுமதி இல்லாம இந்த பவள காட்டில் வந்து பவளம் அதாவது அறுத்துக்கிட்டு போறதுக்கு அனுமதி இல்லை.
யாருக்குமே இல்ல
என்னுடைய அனுமதி வாங்கினா மட்டும்தான் இந்த பவளத்தை இங்கிருந்து இன்னொரு இடத்துக்கு கொண்டு போக முடியும்.
முடியும்.
அதனாலதான்.
அதனால்தான் உன்னை திருமணம் செய்த பிறகு இந்த பவளத்தை வாங்கிட்டு போகலாம் என்றதால் இந்த ஏற்பாடு.
ஓ, அப்படியா? நேற்று அப்ப என்னுடன் ஓரிரவு சேர்ந்தவர் அர்ஜுனன் தானா?
உண்மைதானம்மா.
நேற்று இரவு என்னோட சேர்ந்து விட்டாரே.
ஆமா.
அப்படி என்றால் என்னுடைய தந்தையாரிடத்தில் இதை சொல்ல வேண்டும். தந்தையே,
மகளே
ஐயா
வணக்கம் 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 ஐயா.
சேராம்புராஜா.
என்ன இது ஆச்சரியமாக இருக்கிறது?
சரி.
இன்றைய தினத்திலே இந்த சேராம்பு தேசத்தை தேடி வந்திருக்கிறீர்களே, என்ன காரணம்?
நான்
அதாவது உன்னுடைய மகளாகிய அவளை, அதாவது பவளக்கொடியாளுக்கு திருமணம் செய்து பார்க்க வேண்டும் உங்களுடைய ஆசை.
பொறுமையாக
ஆமா, பவளக்கொடிக்கு திருமணம் செய்து வைக்க வேண்டும் என்று உன்னுடைய ஆசை.
சரி
அதனாலே இப்பொழுது என்னுடைய மைத்தனாகிய அர்ஜுனனுக்கு திருமணம் செய்து கொடுப்பதாக உன்னுடைய மகளிடத்தில் சொல்லிவிட்டேன்.
சரி,
ஆயிரம் இருந்தால் நீங்கள் பெற்றோர்கள், தாங்கள் முடிவு செய்தால்தானே திருமணம் செய்ய முடியும்.
உண்மைதான்.
அதனாலே உங்களுடைய மனதில் என்ன எண்ணங்கள் இருக்கிறது என்று தெரிந்து கொண்டு உன்னுடைய மகளுக்கு திருமணம் செய்யலாம் என்று முடிவெடுத்திருக்கிறேன் ஐயா.
அப்படியா ஐயா?
ஆமா. ம்
என்னுடைய மகளுக்கு திருமணம் செய்யலாம் என்று ஏற்பாடானது நான் செய்து கொண்டிருந்தேன்.
ம் ஆமா.
அவளுக்கு திருமண ஆசை எப்ப வருதோ அப்ப செஞ்சுக்கிறேன்னு அவ சொன்னா.
ஆ சரி.
இருந்தாலும் அவளுடைய விருப்பம் எப்படியோ அது போலவே என்னுடைய விருப்பம்.
ஆ ஆ சரி, உங்களுடைய
ஆசைக்கு அந்தஸ்துக்கு ஒரு மகளாக எனக்கு அள்ளி செல்லமாக இருக்கிறாள்.
ஆ ஆ
சந்தோஷமா ரொம்ப செல்லமா கொடுத்து வளர்த்துருக்கிறேன்.
சரி.
அதனால அவளுடைய விருப்பம் தான் என்னுடைய விருப்பம்.
ஆ அதனால சேராமுராஜா, உன்னுடைய மகளாகிய மகளை அழைத்து இந்த திருமணம் செய்வதற்கு சம்மதமா என்று கேளுங்கள்.
சரி,
என்ன சொல்கிறாளோ அதை வைத்து முடிவு செய்வோமே.
அப்படியா?
ஆமா.
சரி, தாங்கள் மட்டும்தான் இருக்கிறீர்கள்.
அர்ஜுனா வாங்க, மாப்பிள்ளை கோலத்தோடு வந்து நிற்கிறேன் பாரு.
யாருது? ரெடியா இருக்கிறது சும்மாவா?
இதோ என்னுடைய மைத்துனன் ஆளாள் அழகமன் அர்ஜுன மகாராஜன்.
யாரு இவரு?
இவர்தான் வருங்கால உன்னுடைய மாமனார்.
மாமனாரா?
கையெடு.
மாமா
மாமனாருக்கு கொஞ்சம் கூட மரியாதை தர மாட்டேங்கிறது.
வணக்கம் மாமா, வணக்கம்.
இன்னும் திருமணமே நம்ம முடிவு செய்யல, அதுக்குள்ள மாப்பிள்ளை கோலத்துல வந்துருக்குற.
உண்மைதான்.
எல்லாமே முடிஞ்சு போச்சு, நேற்றே எல்லாம் முடிஞ்சு போச்சு.
எப்படி எப்படி நெத்தியில இழிச்சு வாயின்னு நான் இருக்கிறேன், எப்படி மாமா கல்யாணம் பண்ணி கொடுத்துருவாருன்னு.
இல்ல மாயவா, அன்னப்பஞ்சியாக வந்து அன்றைக்கே எல்லாமே முடிஞ்சு போச்சு.
சரி,
இது கல்யாணம் செய்வதும் உண்மையாக தெரிஞ்சு விட்டது. இன்னும் போய் மாமா பார்த்து விட்டு கையெடுக்கணும் அல்லவா?
அதுதான். ஆமா, கை எடுத்துட்டியா இல்லையா?
இல்ல, கும்பிட்டேன் கும்பிட்டேன்.
ஐயா, பெண்ணை அழைத்து வாருங்கள்.
அப்படியா? ஆகட்டும். மகளே பவளக்கொடி,
அப்பா
மாலை எதுவும் இல்லையா?
இதா மாலை கிட்ட மாலை
மாலை மாலை கோயில
மாலை தடத்துல இருந்துச்சு. என்ன
அதான் இருக்குது.
ரெண்டு மாலை எடுத்துக்கோ.
இந்த அர்ஜுனை திருமணம் செய்வதற்கு உனக்கு சம்மதமா?
எனக்கு சம்மதம் அப்பா.
அப்படியா?
ஆமா,
அப்படி என்றால் திருமணத்திற்கு தேவையான ஏற்பாடுகளை உடனடியாக செய்ய வேண்டும். ஆகட்டும்.
அம்மா, உனக்கு என்னுடைய மைத்திர அர்ஜுனை திருமணம் செய்ய சம்மதமா?
சந்தோஷம் தானே?
ஏனென்றால் நடந்த கதை தந்தை இடத்துல சொல்ல முடியாதல்லவா?
ஆமா.
அதானே.
இருந்தாலும் திருமணம் செய்யுங்க, பிறகு பேசிக்கலாம்.
அப்படி திருமணம் செய்தாலே ஒரு மனதாகவே.
பவளக்கொடி திருமணம், பவளக்கொடி திருமணம்,
பவளக்கொடி திருமணம், பவளக்கொடி கல்யாணம். வாத்தியாரே, வாத்தியாரோ, வாத்தியாரே,
இருந்தானா மாமா?
ஆமாம்,
இதோ என்னுடைய மகனுக்கு அழகு புலேந்திரனுக்கு இந்த பவளத்தினால் ரதமானது செய்து அந்த ரதத்தில போட்டியிலே அவன் ஜெயிக்க வேணாம். அதனாலே எனக்கு பவளம் எனக்கு தேவை.
அப்படியா?
உண்மைதான்.
உடனடியாக இப்பொழுதே தேவையான பவளத்தை நான் தருகிறேன்.
அப்படியா?
ஆகட்டும்.
எங்கே பவளம்?
ஆகட்டும் ஆகட்டும் ஆகட்டும்.
ஏதோ பொட்டி எடுத்துவா.
சரி, நடப்பது நன்மையாக இருக்கட்டும்.
இந்த பவளத்தை வைத்து ரதத்திலே செய்து உங்களுடைய மகன் புலேந்திரனுக்கு கொடுங்கள்.
சும்மா கொடுக்காம தாய் வீட்டு சீதனமாக இந்த பவள காட்டில் விழுந்த பவளத்தை என்னுடைய தந்தையார் தந்திருக்கின்றார்.
ஆமா. ஏ பொட்டி சின்னதுன்னு நினைக்காத, என் கை நீட்டினா அது மலை பெரிய மலையாட வளர்ந்துரும்.
சரி மாயவா,
சென்று வருகிறேன்.
பார்த்து பத்திரமாக போய் வாருங்கள்.
போய் வருகிறோம்.
ஆகட்டும். ஓட்டு.
மகனே, நினைத்தது போலவே அந்த பவளத்தை கொண்டு வந்து பவளத்தினால் ஒரு ரதமானது செய்து அந்த ரதத்தை வச்சிருக்கிறேன். அந்த ரதத்தை வச்சு அந்த போட்டி
ஓட்டு ஓட்டு.
ஆகட்டும் அப்பா.
முன்னாடி வந்துரு,
முன்னாடி போயிரு. நான் செய்த சபதத்தை நிறைவேற்றிவிட்டேன். பவளத்தாலான பவள ரதம் ஒன்று செய்து இதே வீதியில் ஓட்டலாம் என்று சத்தியம் செய்தேன். அதே போல நான் ஜெயித்து விட்டேன் அப்பா.
அப்படியா?
ஆமா.
மிகவும் சந்தோஷப்பட்டேன்.
இப்பொழுது சந்தோஷம் தானே?
ஆகட்டும்.
உன்னுடைய சபதம் நிறைவேறிவிட்டது.
ஆமா.
அம்மா
சின்னாயி.
பெரியம்மா, பெரியம்மாப்பா.
இது பெரியாயி.
பெரியம்மா.
அது
அது சின்னாய்.
அது சின்னம்மா.
ஏய் இதுதாங்க.
இன்னொரு அம்மா இருக்குது.
இது சின்னாயி பெரியாயி, அது சின்னாயி.
ஏய், போப்பா போப்பா. வாருங்க வாருங்க.
இன்னொரு அம்மா இருக்குதா?
பெரியம்மா, எல்லாத்துக்கும் பெரியம்மா.
உண்மைதான்.
பெரியம்மா, அதை விட இன்னொரு பெரியம்மா. இது அம்மம்மாவா?
சின்னம்மா.
சரி, இது சின்னம்மா. அது
உண்மைதானப்பா? அது எத்தனை பொண்டாட்டிக்கு இருக்குப்பா?
எத்தனை பொண்டாட்டியா?
உண்மைதானப்பா?
உனக்கே எத்தனை பொண்டாட்டினா நான் எத்தனை பொண்டாட்டி?
ஏய், உனக்கு இன்னும் டைம் இருக்குது, நான் அவளுக்கு கல்யாணம் செய்யறதுக்கு.
சரிப்பா.
அதுக்குள்ள கல்யாணம் கேட்கக்கூடாது.
ஏய், இது சின்னாயி, அது சென்னாயி.
ஆமா.
சரி சரி.
வாருங்கள் மகாஜனங்களே.
அப்படி இல்லப்பா, அப்படியே வரைக்கும்.
Pavalakodi நாடகமாகப்பட்டது. புலேந்திரனாகப்பட்டவர் ரதத்தை பந்தயத்திலே வைத்து ஓட்டும் பொழுது அந்த ரதமாகப்பட்டது ஒன்றோடு ஒன்று மோதி, குண்டாக்கால் மீது மோதி அநியாயமாக மாயன் கொடுத்த ரதமாகப்பட்டது உடைந்து போய்விட்டது.
அப்பொழுது அழுது கொண்டிருக்கும் தருவாயிலே எல்லா ஜனங்களும் ஒன்றாக சேர்ந்து இதோ பவளத்தால் செய்யப்பட்ட ரதமா உடைஞ்சு போச்சு அப்படி என்று கேவலம் பேசினாங்க.
ஏளனமா பேசிடுறாங்க.
அப்படி என்றால் உலகத்திலே சிறந்தது பவளம் தானா அப்படி என்று இதோ எப்படியாவது அதே பவளத்தால் ரதம் செய்து ஒரு வாரத்திற்குள்ளாக உங்கள் மீது போட்டி வைத்து அந்த போட்டியிலே வெற்றிடுகிறேன் என்பதற்காக பந்தயம் செஞ்சு தாயாக அல்லியிடத்திலே கோபித்துக் கொள்கிறார். உடனடியாக என்னவென்று கேட்கும் பொழுது இது விளக்கமா சொல்றாங்க. அப்பொழுது இந்த பவளம் எங்கே இருக்கிறது என்பதற்காக தகவல் கேட்கும் பொழுது உடனடியாக ஏற்பாடு செய்து இதோ மூத்தவராகிய தருமர் அவர்கிட்ட தகவல் போகுது. தகவல் போகும் தருவாயிலே இப்படிப்பட்ட என் மகனாகப்பட்டவர் ஜன்னி குணம் கொண்டு நோய்வாய்ப்பட்டு கிடக்கிறான் என்பதற்காக பொய்யான தகவல் கொடுக்க அதே பிரகாரமாக அந்த தகவலாகப்பட்டது அர்ஜுனன் போக மாயூருடைய கிருபையாலே
போக சைலண்ட் சைலண்ட்.
சேராம்பு நாடு சென்று அந்த சேராம்பு நாட்டிலே சேராமராஜன் பெற்ற மகளாகிய Pavalakodi என்று சொல்லக்கூடிய பவளக்கொடி மீது ஆசைப்பட்டு கர்ணாகப்பட்டவர் நாடகம் நடத்துறார்.
பட்டி
அப்படி நாடகம் நடத்தி உடனடியாக அந்த பவளக்கொடியை அர்ஜுனனுக்கு திருமணம் செய்து பவளங்களை கொண்டு வந்து உடனடியாக ரதம் செய்து மீண்டும் போட்டியிலே வெற்றி பெறுவதோடு இந்த பவளக்கொடி மாலை நாடகம் முடிவுற்றது. அறிந்த பெரியோர்கள் இன்னும் தெரிந்து கொள்ள வேண்டும்.
தெரிந்து கொள்ளும்.
இன்னும் நாட்டுக்கு நாடு மகாநாடு நமது வட்டூர் முடிப்பு புகழ்பெற்ற கொங்கு நாடு என்று சொல்லக்கூடிய நமது கமலர்கள் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து நமக்கு நாடகம் வச்சாங்க. நாடகம் வச்சவங்களும் நாடகத்தை பார்க்க வந்தவங்களும் பட்டி பெருகி பால் பானை கறந்து குட்டி பெரிய குடம்பால் கறந்து அருகம்பல் போல் ஆயிரக்கிளையோடு 100 மரபு 300 கிளையோடு அவரவர் சொந்த பந்தங்கள் மாமன் மைத்துனர் அண்ணன் தம்பிகள் பெற்ற பிள்ளைகள் பேர பிள்ளைகள் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து இந்த முடிப்பின் கிருபையாலே பல்லாண்டு காலம் சுகமோடு வாழ வேண்டும். இந்த மதிப்பு.